இதே ஜீப Deepa Thanthi TV கொடுத்த முதல் பேட்டியில எனக்கு ஜெயலலிதாவுடைய மரணத்துல எந்த சந்தேகமும் இல்லை, டாக்டர்ஸ் எல்லாம் போனாங்க வந்தாங்க, அவங்க நிறைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
எந்த சந்தேகமும் இல்லைன்னு நான் எப்பவுமே சொல்லலை, எப்பவுமே சொல்லலை.
I I have your video, I have your video.
ஏன்னா நான் எப்பவுமே என்ன கேட்குறேன், இருங்க இருங்க இருங்க, நான் கிளியர் நான் கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன்.
நீங்க பேசின வார்த்தைக்கு வார்த்தை
ஆரம்பத்துலேருந்தே என்னை உள்ளே விடலைன்றதுக்கு நான் சண்டை போட்டுட்டு தான் இருக்கேன்.
இல்ல, அதெல்லாம் தனி. நான் சொல்ற நான் வந்து it was a very specific question, it was a very specific question.
என்கிட்ட அவங்க எப்பவுமே இன்ஃபார்ம் பண்ணலை என்ன treatment கொடுக்குறாங்கன்னு.
ஜெயலலிதாவுடைய மரணம் தொடர்பா
இல்லை இப்போ ஏதாவது என்கிட்ட ப்ரூஃப் கிடச்சிருக்கலாம் இல்லையா, நீங்கள் ஏன் அதுக்கு வரமாட்டேன்றீங்க?
ஜெயலலிதாவுடைய மரணம் தொடர்பா உங்க கையில ஏதோ புரி பெரிய புதுசான ஒரு ஆதாரம் இருக்குது, என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், சில ஃபோன் கான்வர்சேஷன்ஸ் இருக்குது.
என்ன ஜெயலலிதாவை கொன்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா?
நான் அது உள்ள இப்போ டீட்டெயில்டாக போக முடியாதுங்க. இது வந்து சாதாரண விஷயம் இல்லை, இது விளையாடுற விஷயம் இல்லை.
இல்லைங்க, நீங்க நிறைய ஸ்டேட்மெண்ட் என்னைய கொல்ல பார்த்தாங்க.
என்னோட சேஃப்டி, எனக்குள்ள பிரச்சனைகள் எல்லாமும் இதில் கன்சிடர் பண்ணி தான் இதை நான் பண்ணும். அதுக்காக தான் நான் பிரைம் மினிஸ்டர்கிட்ட போகிறேன்னு சொல்லிட்டேன்.
இல்லைங்க, தீபாவை வந்து யாரும் தொட முடியாதுங்க. அதை வந்து நான் வெளியிலேருந்து ஒரு மூணாவது மனுஷனா என்னால் சொல்ல முடியுங்க. அது வந்து சின்ன பிள்ளை விளையாட்டு கிடையாதுன்னு எனக்கு தெரியும்.
Deepa வந்து ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் வீக்காக இருந்து இப்போ நேற்று மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டில் நான் இப்போ தெரியாமல் போயிட்டேன், ஏன் யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும் சொல்லுங்கள்?
அதெல்லாம் கற்பனையே பண்ண முடியாத விஷயங்க. நீங்க எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
அப்படிலாம் எதுவுமே இல்லை.
நீங்க ஜெயலலிதாவை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிங்க, அது வந்து ஒரு உணர்ச்சி சப்பட்டில் வேகத்தில் சொன்னேன்னு சொல்லி சொன்னா, ஆனால் இப்போ நான் அடுத்த கேள்விக்கு நான் போயிருப்பேன். இல்லை அதான் உண்மைன்னு சொல்லி சொல்றீங்க. இல்லையே நீங்க ஏன் பேட்டியில் நீங்க சொல்லலையேன்னு கேட்டபோது ஏன்ட்ட இப்போ சில ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. அந்த ப்ரூஃப் பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நான் இப்போ எதுவும் பேச மாட்டேன்றீங்க.
ஏன்னா இது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், என்கொயரி கமிஷன் செட்டப் பண்ணணும். இந்த ராஜம்மான்றவங்களை முக்கியமாக அந்த என்கொயரி கமிஷனில் கொண்டு வரணும்.
ஜெயலலிதாங்கிறவங்க உங்களுக்கு அத்தை, எங்களுக்கு வந்து முன்னாள் முதலமைச்சர்.
ஆமாம்,
ஸோ இந்த நாட்டுக்கு அவங்க வந்து சொந்தமானவங்க.
அதனால தான் இது அவ்வளோ பெரிய இஷ்யூன்ற.
இந்த நாட்டுக்கு வந்து அது தொடர்பான விஷயங்கள நாட்டுக்கு இந்த அரசாங்கம் எல்லாருமே பதில் சொல்லணும்.
இல்லை, எனக்கு சந்தேகம் ஏற்படக்கூடாது.
ஸோ உங்க கையில ஒரு ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லி சொல்லும் போது அதை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்றதுக்கு இது வந்து உங்களுக்கு சொத்து பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு குடும்ப பிரச்சனை கிடையாது. உங்க வீட்டுக்குள்ள என்ன தகராறுன்னு நான் கேட்க மாட்டேன்.
அது எங்கே கொடுக்கணும்? அது வந்து முறையாக இப்போ சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்த உடனே அங்கே நான் கொடுக்கணும்னு விரும்புகிறேன்.
இது நீங்க அது ப்ரூஃப் கிடைச்ச மறுநாள் நீங்க கோர்ட்டுக்கு போயிருந்தீங்கன்னா மொத்தம் ஒட்டுமொத்த நாடே காத்துட்டு இருந்திருக்குமே. அது வந்து ஒட்டுமொத்த நாடு உங்க பின்னாடி வந்திருக்குமே. இன்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு பெரிய இயக்கமே நடத்திட்டு இருக்காரு இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு.
நான் இதை அரசியலாக்கணுன்றதுக்காக இதெல்லாம் செய்யலைங்க.
உங்க கையில ஒரு ப்ரூஃப் இருக்குது, வெரி குட். இல்லைங்க, ஒரு ஜெயலலிதாவுடைய மரணத்தை பத்தி நீங்க என்னங்க அரசியல் ஆக்குறது?
எனக்கு அவங்க ஃபேமிலி, எனக்கு இது வந்து ஒன் ஹவர் நியூஸோ இல்லை ஒரு மணி நேரத்து இஷ்யூவோ இல்லை ஒரு ஒரு வெறும் ஒரு அரசியலோ கிடையாது.
ஆமாங்க, உங்களுக்கு ஃபேமிலி தாண்டி எங்களுக்கு, உங்களுக்கு ஃபேமிலி தாண்டி உங்களுக்கு ஃபேமிலி தாண்டி அவங்க வந்து she was constitutional authority. அவங்க அவங்களுடைய மரணம் தொடர்பாக ஒரு ஆதாரம் உங்கள்ட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அதை நீங்க கொடுக்கணும்ல, அது உங்களுடைய கடமை இல்லையா? Is it not your duty?
அதான் அது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து தான் என்னால் கொடுக்க முடியும்.
சட்டப்படியான சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தாங்க நீங்க கொடுக்கணும்னு கேட்கிறேன்.
அது என்கொயரி கமிஷன் வச்சு அதில் தான் கொடுக்க முடியும்.
சாதாரண நீங்க கோர்ட்டுக்கு போலாங்க, இந்த ஹைகோர்ட்டுக்கு போலாங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போய் என் கையில ஒரு டெலிஃபோன் கான்வர்சேஷன் இருக்கு, இந்த மாதிரி பேசியிருக்காங்க, இது சஸ்பீஷியஸ், இதனுடைய தொடர்ச்சியாக தான் மரணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க போனீங்கன்னா உடனே நீதிமன்றம் விசாரணை வைக்குங்க. நீதிமன்றமே ஏற்கனவே வேற யாரோ சம்பந்தம் இல்லாதவர்கள் வழக்கு தொடர்ந்தனால தான் உங்களுக்கு அதுல வந்து பாத்தியதை கிடையாதுங்க போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
அதை நான் செய்கிறேன்னு தான் அதை நான் செய்கிறேன்னு தான் சொல்கிறேன்.
நீங்க உங்களுடைய அண்ணன் பொண்ணா நீங்க தொடரும் போது அந்த வழக்கு அழகா நிற்குமே.
நிற்கவும் நிச்சயமாக அந்த கேஸ் நான் ப்ரொசீட் பண்ண தான் போகிறேன்.
அவங்க இறந்து கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு மேலே போச்சுங்க, எல்லாரும் அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க.
ஆறு மாதம் தானே ஆச்சுன்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா?
இல்லைங்க, மரணம் தொடர்பாக உங்கள்ட்ட ஒரு ஆதாரம் கிடைச்சிருன்னு சொல்றீங்க.
ஆ
நான் என்ன சொல்ல வரேன், எனக்கு ஒரு கவலை இருக்கும், அந்த மரணம் தொடர்பான இழப்பு எனக்கு இருந்து நான் அழுதுட்டே இருப்பேங்க, அது ஒரு விஷயம். ஆனால் ஒரு மரணங்கிறது வந்து மர்ம மரணம், கொலை நடந்திருக்கு, கொன்னுட்டாங்க நீங்க சொல்றீங்க, என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்றீங்க.
போல அதாவது ட்ரீட்மெண்ட்டில் தவறு இருக்குது. நான் வந்து நிறைய கிளாரிஃபிகேஷன் இது அப்போவே அந்த ஸ்பாட்லேயே கூட கொடுத்துருக்கேன். நிச்சயமாக ட்ரீட்மெண்ட்டில் தவறு நடந்திருக்கு. Deepak சில கையெழுத்தெல்லாம் போட்டிருக்காரு கன்சென்ட் இல்லாமல்.
நீங்க நீங்க நம்ம பேட்டியில சொன்னது வந்து ட்ரீட்மெண்ட்ல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
இப்போ நான் சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன் நான்.
இந்த இந்த வார்த்தை இப்போ ட்ரீட்மெண்ட்ல எந்த தப்பு இருக்காது, நிறைய ரிப்போர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, எய்ம்ஸ் அப்போலோ எல்லாருமே பார்த்துருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க நம்ம பேட்டியில. இப்போ வந்து டெலிஃபோன் கான்வர்சேஷன் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஆனா இப்போ ட்ரீட்மெண்ட்ல தப்பு இருந்துச்சு.
ஆமாம், இருக்குது, இருந்துச்சு, இல்லை இருக்குது. ம் சமீபத்தில் என்னோட யாராவது பேசியிருக்கலாம் இல்லையா?
அம்மாவை கொன்னுட்டாங்களேன்னு தொண்டர்கள் எல்லாருமே அழுவத்தான் செய்வாங்க. அது வந்து நிறைய பேர் அழுகிறது வந்து
சமீபத்தில் என்னோட யாராவது ஃபோனில் பேசியிருக்கலாம் இல்லையா? இது சம்மந்தமாக ம் இருக்குன்னு சொல்கிறேன்.
உள்ள இருக்கிறவங்க யாராவது பேசல, ஒரு ஆதாரப்பூர்வமான தகவலாக இருக்கும்.
அதனால தான்
அவங்க வந்து ஒரு ஒரு தேர்ட் பார்ட்டி சோர்ஸா இருக்கலாம், பட் இது வந்து ஒரு ஆதாரமா எப்படி எடுக்க முடியும்?
அவங்க தேர்ட் பார்ட்டி இல்லை.
அவங்க யார் விஷம் கொடுத்தவங்களா, இல்லாட்டி மருந்து கொடுக்காம தடுத்தவங்களா, அவங்க என்ன மாதிரி இந்த மரணம் நடந்திருக்கும்னு நீங்க சொல்ல வரீங்க?
ம் ஃபஸ்ட்டு ஒன் வீக்குக்கு அப்புறம் அவங்க கான்ஷியஸ்க்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தவறான ட்ரீட்மெண்ட் கொடுத்து இது சம்மந்தமான கான்வர்சேஷன் தான் என்கிட்ட இருக்குது.
மருத்துவமனையில இவருடைய மரணத்துக்காகவே வீம்புக்குனே தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டது, இதனால அவங்களுடைய மரணம் சம்பவிச்சது.
தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு நிச்சயமாக.
அது வந்து உள்நோக்கத்தோட இவங்களுக்கு மரணம் ஏற்படணுங்கிறதுக்காக.
ம் உள்நோக்கத்தோட. ஆமாம், வேற என்ன இருக்க முடியும்?
இதுக்காக உங்க மேல அப்போலோ டெஃபமேஷன் போடலாம் தெரியுமா?
போடட்டுங்க, நான் welcome all, எல்லாத்தையும் ஃபைட் பண்ணுறேன்னு தான் சொல்கிறேன்.